கேரள மாநிலம் திருவனந்தபுரம் பகுதியை சேர்ந்தவர் பெயர் தான் மாதவன் அவர் லாரி ஓட்டுநராக கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா வேலை செஞ்சிட்டு இருக்காரு மகள்களுக்கெல்லாம் திருமணம் செஞ்சு கொடுத்துட்டாரு இவரும் தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காரு தன்னுடைய ஒரே ஒரு மகனுக்காக இப்பவும் வந்து ஆயிராது உழைச்சிட்டு இருக்காரு மகனும் ஒரு வேலையில் தான் இருக்காரு படிச்சு முடிச்சுட்டு ஆனாலும் தான் சொந்த உழைப்பை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொந்தமாக ஒரு லாரியை வச்சு எல்லா இந்தியா ஆல் இண்டியா ஓவர் பர்மிட் வாங்கி எல்லா ஸ்டேட்டுக்கும் போயிட்டு வருவார் இதே தான் அவருடைய வேலையே ஒரு நாள் லோடு எடுத்துகிட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலக்காடை கிராஸ் பண்ணுறாரு பாலக்காடை கிராஸ் பண்ணும்போது நள்ளிரவு ஒரு பதினோரு மணிக்கு மேலே பன்னெண்டு மணிக்குள்ளே இருக்கும் ஆனால் அரௌண்டு பதினொன்றரை டு பன்னெண்டுக்குள்ளே இருக்கும் அந்த நேரத்தில் சரி சிறுநீர் கழிக்கலாம் சிறுநீர் வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு லாரியை ஒரு ஓரமாக ஓரம் கட்டிட்டு சிறுநீர் கழிக்கிறதுக்காக கீழே இறங்குறாரு அப்போ இறங்கும் போது எது ஒரு லைட்டிங் தெரியுது அந்த லைட்டிங் பிளிங்க் ஆகிட்டே இருக்குது பார்த்தா காரு ரிப்பேரில் நிற்குது அதுக்கு பக்கத்திலே ரெண்டு பொண்ணுங்க சைடுல நின்றுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த சைடில் ஏதாவது லாரி கிரி வந்துச்சுனாலோ இல்லை ஆட்டோ கிட்ட ஏதாவது வந்துச்சுனாலோ அப்படி இல்லாட்டி கார் கிரி ஏதாவது வந்துச்சுனாலோ வழிமறிச்சு போகணும் இந்த இடத்துல அந்த நேரத்தில் நிற்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதுவும் பயத்தோட நின்றுட்டு இருக்காங்க அந்த சமயத்துல இந்த மாதவன் என்ன பண்றாருன்னா என்னாச்சுமா எதுக்காக இந்த ஓரமா நிக்கிறீங்க கார் ரிப்பேர் மாதிரி தெரியுது ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க அவர் கேட்கும் இவங்க ரெண்டு பேருமே மௌனமா இருக்காங்க உடனே இவர் த புரிஞ்சுக்கிறாரு நம்மளை பார்த்துட்டு இவங்க பயப்படுறாங்களாட்டுக்கு அதனால நம்ம இன்னும் கொஞ்சம் கேஷுவலாக பேசி பார்க்கணும் ஆமா என்னை பார்த்தலாம் பயப்படாதீங்கம்மா நான் அந்த அளவுக்குலாம் வருத்திலமா அப்படின்னு சொல்றாங்க சரி என்னாச்சுமா கார் ரிப்பேர் தானே இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டர் இங்கேருந்து போனால் அங்கே ஒரு மெக்கானிக் ஷாப் இருக்குது அங்கே போனா உங்களோட காரை வந்து சரி பண்ணி கொடுத்துருவாங்க நான் வேணா உங்களை கூட்டிட்டு போயிட்டு அந்த மெக்கானிக் வேணுன்னா இங்கே அமுச்சு விட்டு உங்க காரை எடுத்துட்டு வர சொல்லட்டுமா என் கூட வரீங்களா அப்படின்னு சொல்லி வந்து அந்த மாதவன் கேட்கும்போது அந்த டிரைவரை பார்த்த உடனே இவங்களுக்கு ரெண்டு பேத்துக்குமே பயமாக இருக்குது இவர் கூட போனால் நமக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ தேவையில்லாத இடத்துல கூட்டிகிட்டு போயிட்டு ஏதாவது பண்ணிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பொண்ணுமே திரு திருன்னு முழிக்கிறாங்க இல்லை வேணாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க உடனே அதை புரிஞ்சுக்கிட்ட மாதவன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா சரிமா நீங்கள் ஒன்று பண்ணுங்க இந்த இடத்துல இந்த நேரத்தில் நிற்கிறது எப்பயுமே ஆபத்து தான் யாராவது தெரியாதவங்க ஏதாவது உங்கள் வந்து அசம்பதவங்கள் நடக்கிறதுக்கு வ வழிவகுக்கும் அதனால் நீங்கள் இங்கேருந்து முதல்ல போங்க வேணும்னா உங்களுக்கு லாரி ஓட்ட தெரியும்ல இந்த வேணும்னா இந்த என்னோடய கீ என்னை வந்து தரேன் காரியை வேணா எடுத்துகிட்டு போங்க எடுத்துகிட்டு போயிட்டு மெக்கானிக்கை வர சொல்லுங்க நான் அது வரைக்கும் உங்கள் கார்கிட்டே வெயிட் பண்ணுறேன் அவர் வந்ததுக்கப்புறம் மெக்கானிக் சரி பண்ணி அதுக்கப்புறம் நான் இந்த கார் கூட வரேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாங்க இதை கேட்ட உடனே வந்து கொஞ்சம் டிரைவரை நம்புறாங்க கார் சாவியெல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணுங்கக்கிட்ட கிட்ட இவர் என்ன சொல்றாருன்னா அம்மா என் பேரு மாதவன் எனக்கு வயசு ஐம்பத்தஞ்சிலருந்து அறுபது கிட்டத்தட்ட நெருங்க போகுது இப்படி இருக்கிற சூழ்நிலையில என்னுடைய பொண்ணுங்களை எல்லாத்துக்கும் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன் ரெண்டு பொண்ணு ஒரு பையன் இப்போ என் பையன் படித்து வேலையில் இருக்கான் ஆனாலும் நான் சொந்த தொழிலை விடாமல் லாரி ஓட்டிக்கிட்டு இருக்கேம்மா உங்களையும் வந்து என் பொண்ணு மாதிரி தான் நினைக்கிறேன் நான் கட்டி கொடுத்த ரெண்டு பொண்ணுங்க தான் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மனசார நினைக்கிறேன் அதனால தயவு செஞ்சு என்ன தப்பா எதுவும் நினைக்காதீங்க உங்களோட நலனுக்காக நலனுக்காக தான் உங்களை நான் இங்கே விட்டுட்டு போய் உங்களுக்கு ஏதாவது அசம்பாவிங்கள் நடந்துச்சு அப்படின்னா அது என்னுடைய மனசை உறுத்துமா அதனால தான் இந்த நாடத்துல உங்களுக்கு நான் இப்படி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன் தயவு செஞ்சு என் கூட வாங்க கண்டிப்பாக உங்களை நான் எங்கேயும் கொண்டு போயிட்டு எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இவங்களுக்கும் கண்கலங்கி கலங்கி போய் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி தன்னுடைய அப்பா அம்மா நினைச்சிக்கிட்டு அந்த லா ஏறி போகிறாங்க அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் அதே மாதிரி மெக்கானிக் ஷாப் போகிறது கிட்ட மூணு கிலோமீட்டருக்கு அத்தான் அந்தாண்ட ஒரு கார் ஒன்று ரிப்பேர் ஆகிருக்குது அந்த கார் சாவியோட இது கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி எடுத்துடுவாங்க அப்படின்னு சொல்லி கூடவே இருந்து அந்த கார் ரிப்பேர் பண்ணி வந்ததுக்கப்புறம் அந்த காருக்கான ரிப்பேருக்கான காசையும் அவங்கள்ட்ட இருந்து அவங்க வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்களை அங்கேருந்து காரில் ட்ரைவ் பண்ண சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து டிரைவர் ஏறி அங்கேருந்து வரார் மனிதநேயம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மாதவன் கிட்ட ரொம்பவே அதிகமாக இருக்குது இந்த சம்பவத்தின் மூலமாக நீங்களும் வழியில் யாராவது தெரியாத இடத்துல தெரியாத நேரத்தில் உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த உதவி உங்களுக்கு பிற்காலத்தில் எப்படி வேண்டாமனாலும் உதவலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்